அனைவருக்கும் வணக்கம். Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் Seeman அவர்களை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி மிகவும் கீழ்த்தரமாக, அதுபோக Naam Tamilar கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி அவருடைய படங்களை எல்லாம் பயன்படுத்தி மிகவும் ஆபாசமான தலைப்புகளையும் தலையங்கங்களையும் விவாதங்களையும் வைத்து தொடர்ச்சியாக தனிப்பட்ட தாக்குதல் நடத்திட்டு வர முக்தார் அவர்களை பற்றி எல்லாருமே பேசியிருக்காங்க ஏற்கனவே. இந்த விஷயம் வந்து இப்ப சமீப நாட்களாக ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால வெறும் Naam Tamilar Katchi ஆதரவாளர்கள் மட்டும் அல்லாமல் பொதுவாக இதை பார்க்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலராக இருக்கட்டும், அல்லது சமூக ஊடகங்கள்ல பயணிக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்களாக இருக்கட்டும், வெளி ஆட்களும் கூட பார்த்தீங்கன்னா இதை ரொம்பவே முகம் சுளிச்சிருக்காங்க, மிக கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இவங்க பின்னாடி வந்து அதிகார வர்க்கம் இருக்கிறதுனால அல்லது வந்து இவங்களை யார் என்கரேஜ் பண்றாங்களோ அவங்களுக்காக இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய குடும்பத்தை வந்து இந்த நபர் இப்படி செய்து கொண்டிருக்கிறதும், அதை எல்லாரும் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில இதற்காக தானாக முன் வந்து பேசணும், இது ரொம்ப ஒரு தவறான போக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற எந்த தலைவரை பற்றியும் அல்லது யாருடைய குடும்பத்தை பற்றியும் இந்த மாதிரி பேசிட முடியாது அப்படின்னும் போது இவ்வளவு பெரிய மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை பற்றி இப்படி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஆதங்கத்துல சில பேர் வந்து வீடியோக்கள்ல பேசுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மரியாதைக்குரிய தடா ரஹீம் அவர்கள், அதே போல Kishore k swamy அவர்கள், இது போன்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க, ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க, ஒரு இன்டர்வியூ. தடா ரஹீம் அவர்களும் Kishore k swamy அவர்களும் ஒன்னா உட்காந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய சேனல்ல. அதுல முழுக்க முழுக்க தடா ரஹீம் அவர்கள் கூட கொஞ்சம் கடுமையா பேசியிருந்தார். ஏன்னா அப்படின்னா அவருக்கு மிக மிக கசப்பான ஒரு அனுபவம் முக்தார் அவர்களோடு ஏற்பட்டிருந்துச்சு. அதனால ரொம்ப கோபமான வார்த்தைகளை தடா ரஹீம் அவர்கள் பேசியிருந்தாங்க. Kishore k swamy அவர்கள் அந்த பேட்டியில சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு காலத்துல நல்ல நண்பராக இருந்த நபர் தான். எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த முக்தாரை தெரியும். அப்ப நாங்கெல்லாம் பார்த்த முக்தார் வந்து அப்படிப்பட்ட நபர் இல்லை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய முக்தார் வந்து கம்ப்ளீட்டா அவர் தன்னை இழந்துட்டாரு. ரொம்ப ஒரு முகம் சுளிக்கக்கூடிய அருவருப்பான செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற துணியில தான் Kishore k swamy அவர்கள் பேசியிருப்பாரு. அந்த இன்டர்வியூ அது சேனல்ல பப்ளிஷ் ஆகுதுங்க. பப்ளிஷ் ஆகி அந்த இன்டர்வியூ அப்படியே ஓடிட்டு இருக்குது. மக்கள் எல்லாருமே அதை பாக்குறாங்க. இந்த நிலையில நேற்றைய தினம் பத்திரிகையாளர்கள் அல்லது வந்து ஊடகவியலாளர்கள், ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் இல்லையா, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இப்படியான ஒரு செய்தி ஒண்ணு பரவிட்டு வருது. அதாவது கிஷோர் கே சாமியை நேற்று செல்போனில் அழைத்து பேசிய முக்தார் தன்னை பற்றி எப்படி வீடியோ போடலாம் என கேட்டு சண்டை போட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவை யூடியூபிலிருந்து நீக்குமாறு கேட்டுள்ளார். அக்கோரிக்கையை ஏற்க மறுத்த கிஷோர் கே சாமியை காவல்துறையை வைத்து இன்னும் 3 மாதங்களுக்குள் கைது செய்ய வைப்பதாக மிரட்டியுள்ளார் முக்தார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இந்த வாட்ஸ்அப் குழுக்களுக்குள்ள பத்திரிகையாளர்கள் மத்தியில பரவிட்டு வருது. இந்த செய்தியை நானும் பார்க்க நேர்ந்தது. இதை பார்த்துட்டு சரி நமக்கு பழக்கப்பட்டவர் தானே கிஷோர் அவர்கள்னு சொல்லி நான் தொடர்பு கொண்டு கேட்குறேன், என்னங்க நடந்துச்சு, அப்படி உங்களுக்கு எதனா கால் வந்துச்சா, நீங்க மிரட்டப்பட்டீங்களா அப்படின்னும் போது அவர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலைனாலுமே அவர் பேசுனதுலேருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. அதாவது கால் வந்தது உண்மை. அதாவது ஒரு பேட்டி எடுத்து போட்டு கண்டிக்கிறாங்க முக்தாருடைய செயல் தவறு, இப்படிலாம் ஒரு அரசியல் தலைவருடைய குடும்பத்தை வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதற்காக உடனே கால் வந்தது உண்மை. கால் பண்ணி கோபமாக அல்லது ஒரு ஆதங்கமாக அல்லது ஒரு அந்த தொனியில முக்தார் அவர்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளுக்கு இது மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், சரிங்க இப்போ இப்படி ஒரு செய்தி பரவிட்டு வருது, நீங்க இந்த செய்தியை வந்து யாருக்குன்னா ஷேர் பண்ணீங்களா, யாருக்குன்னா சொன்னீங்களா, இல்லை நீங்க பரவ விட்டீங்களா அப்படின்னு நான் கேட்கும்போது கிஷோர் அவர்கள் என்ன சொன்னாங்க, இல்லைங்க நான் யார்ட்டுமே சொல்லலை, இது ஒரு விஷயமாவே நான் எடுத்துக்கல, ஏன்னா என்னாலும் முன்னாள் நண்பர், சரி போயிட்டு போது போ, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அவங்களுடைய புரிதல் அவ்வளவுதான், நல்லதுக்காக நம்ம சொன்னா கேட்கலாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் அமைதியாயிட்டேங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்போ இந்த செய்தி எப்படி வந்து இப்படி பரவுது, ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின் போது இதை செய்தது யார் அப்படின் போது தான் இதை ஏன் முக்தாரே செஞ்சிருக்க கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதாவது இது வந்து அந்த பத்திரிகையாளர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள அனுப்ப வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, வேறு யாரும் இந்த மாதிரி பொதுவான அல்லது வந்து அரசியல் பார்வையாளராக அரசியல் விமர்சகர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் Seeman அவர்களுக்காக வந்து இது தவறு, முக்தார் செய்வது ரொம்ப ஒரு கேவலமான செயல், இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும், ஒரு எல்லையில் இருக்கணும் விமர்சனம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு யாரும் வந்து வீடியோ போட்டக்கூடாது. இது வந்து Kishore k swamy அவர்களை மிரட்டுவதற்காக செய்த செயலா அப்படிங்கிறத தாண்டி வேற யாருமே வந்து இதற்காக குரல் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக முக்தாரே ரெடி பண்ணி, ஏன்னா வந்து இவர் வந்து ஊரு ஃபுல்லா சொல்லிட்டு திரியிறாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். அதாவது என் பின்னாடி வந்து திமுக இருக்குது, என் பின்னாடி முதலமைச்சர் இருக்கிறாங்க, என் பின்னாடி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, நான் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்ட்டு பயங்கரமான ஒரு ஆணவத்துல வந்து அவர் ஆடிட்டு இருக்கிறதாக, அந்த துணிச்சல்ல தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணி போட்டிருக்கிறதாக செய்திகள் வந்துட்டு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஏன் இது வந்து இந்த மாதிரியான குழுக்கள்ல இப்ப வந்து பரவிடப்படுகிறதுனா, யாருமே Seeman அவர்களுக்காக வந்து நிற்க கூடாது, அல்லது இப்படி ஒரு செயலை இந்த நபர் செய்து கொண்டிருக்கிறது தவறுன்னு சொல்லி யாரும் சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னா தன்னுடைய வியாபாரம் பாதிக்கப்படும். அல்லது வந்து இப்ப நல்லா பாத்தீங்கன்னா முக்தாருடைய சேனல்ல இந்த புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறங்க பொதுவா ஊடகங்கள் அப்படின்னு இருக்குதுன்னா எல்லா செய்தியுமே அந்த ரெகுலரா பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள்ன்றவங்க பார்ப்பாங்க. ஒரு சில வீடியோ நல்லா ஹிட் ஆகும், ஆனா மற்ற எல்லா வீடியோக்களையும் பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நேயர்கள் அப்படிங்கிறவங்க குறைஞ்சது 10,000 20,000 அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பொதுவா எல்லா மீடியாவும் அப்படிதான் ரன் ஆயிட்டு இருக்கும். ஆனா இந்த முக்தார் அப்படிங்கிற இந்த நபருடைய மீடியா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்க்கவோ சீண்டவோ ஆள் இருக்காது. 200 பேர் 150 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா Seeman அவர்களை வந்து அவருடைய குடும்பத்தை குறிவைத்து ரொம்ப ஆபாசமான தாக்குதல்கள் நடத்துறது, அல்லது வந்து 18+ வீடியோக்களாக எடுத்து அது மாதிரியான ஆட்களை உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறதுனா அந்த வீடியோ மட்டும் லட்சங்கள்ல போற மாதிரி இருக்கும். இப்போ இது மட்டும்தான் நமக்கு இப்போ ஒரு வாழ்வாதாரமா இருக்குது. வேற எதை பண்ணி மற்றவர்கள் மாதிரி, மற்ற நெறியாளர்கள் மாதிரி, அல்லது மற்ற இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நாட்டு நடப்பு, மக்கள் பிரச்சனை, அல்லது இன்னைக்கு லேட்டஸ்டா நடந்துட்டு இருக்கக்கூடிய கரண்ட் இஷ்யூ என்ன, அல்லது வந்து ஆட்சிக்கு எதிராகவோ ஆட்சிக்கு ஆதரவாகவோ எதை பேசினாலும் பார்க்க மாட்டேன்றாங்க. நம்ம முகரக்கட்டையை யாரும் சீண்ட மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த Seeman அவர்களை வந்து கண்டமேனிக்கு எல்லை தாண்டி இஷ்டத்துக்கும் தாக்குறது மட்டும்தான் நமக்கு இப்போதைக்கு செல்லிங் பாயிண்டா இருக்குது. இதையும் வந்து இந்த மாதிரி வந்து அரசியல் விமர்சகர்களாக இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் முக்கியமான முகங்களா இருக்கக்கூடியவங்களாம் வந்து கண்டிச்சாங்க அப்படின்னா அப்புறம் இதையும் வந்து நம்ம மக்கள் எல்லாரும் காரி துப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இப்ப இருந்தே வந்து எல்லாரையும் மிரட்டி வைக்கலாம், அல்லது வந்து பாருங்க என் பின்னாடி இது இருக்குது, கிஷோரை நான் வந்து மிரட்டிட்டேன், அந்த மாதிரி மற்றவங்களையும் மிரட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரியான செய்தியை வந்து இவர் திட்டமிட்டு பரவ விடுறாரான்ற ஒரு கேள்வி. இப்போ இந்த விஷயத்துல Naam Tamilar Katchi மீதே கூட நிறைய ஆதரவாளர்களுக்கு ஒரு விமர்சனம் இருந்துச்சு. என்னங்க அங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இங்க வழக்கறிஞர் அணியெல்லாம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இதெல்லாம் ஒரு நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா, இதெல்லாம் நீங்க வழக்கு போட மாட்டீங்களா அப்படின்ட்டு. ஆனா யதார்த்தம் என்ன அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமாக அது வழக்கு போடுறதோ அதுக்காக போய் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி முறையிடுறதோ எந்த வகையிலும் பயன் தர போறதில்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுன்றதுனால அப்படியே வேற வழி இல்லாம அவங்க இத்தனையும் சகிச்சுக்கிட்டு எதிர்கொண்டுட்டு போக வேண்டிய நிலைமையில தான் Naam Tamilar Katchi இருக்குது. அந்த ஆணவத்துல தான் இந்த நபர் ஆடிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சார், நீங்க வந்து கண்கள் கட்டப்பட்ட நிலையில உங்க இஷ்டத்துக்கும் நீங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒருவேளை அந்த இன்ஃபுளுன்ஸ் இருக்கலாம், எனக்கு இவங்கெல்லாம் க்ளோஸா இருக்கிறதுனால 3 மாசத்துல நான் வந்து Kishore k swamy ஏன்னா வீடியோ நீங்க நீக்க சொல்லி கேட்டிருக்கலாம், அதனால வந்து அவர் மறுத்திருக்கலாம், இதெல்லாம் உண்மையா கூட இருக்கலாம். நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன் முக்தார், நீங்க மிரட்டக்கூடிய ஆட்கள், அது Kishore k swamy இருந்தாலும் அல்லது XYZ யாராக இருந்தாலும் தடரஹிம் அவர்களாக இருந்தாலும், நீங்களாம் சொல்ற விஷயத்தெல்லாம் ஏற்கனவே அவங்க பார்த்துட்டு வந்துட்டாங்க. சிறை, குண்டாசு, அல்லது வந்து தொடர்ச்சியாக மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் சிறையில் இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய கொடுமைகள், அங்க வந்து கழிப்பறை பக்கத்திலேயே வந்து உட்காந்து சாப்பிட வேண்டிய நிலை, அந்த அந்த கொடுமை எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சு பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவங்க புதுசா அனுபவிக்கிறதுலாம் எதுவுமே இல்லை. அவங்கள வந்து உங்களால மிரட்ட முடியாது. ஆனா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற முக்தாராகிய நீங்கள் இது எதையுமே பார்க்காம ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஆள். இன்னைக்கு ஏதோ திமுக ஆட்சியில் இருக்குது, அவங்க ஒரு அஜெண்டா கொடுக்குறாங்க, அதுக்காக வேலை செய்யலாம்னு சொல்லி நீங்க ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறீங்க. காலம் அப்படியே இருக்காது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதை விட மிச்சமா ஆட்டம் போட்டவங்களா இருக்கிறாங்க. என் பின்னாடி வந்து அதிகாரம் இருக்குது, என் பின்னாடி வந்து காவல்துறை இருக்குது, அந்த அதிகாரி என் பின்னாடி இருக்கிறாரு, நான் நினைச்சா உன்னை காலி பண்ணிடுவேன் தெரியுமா, நான் நினைச்சா இனிமேல் நீ வீடியோலேயே வர முடியாது தெரியுமா, நான் நினைச்சா உன்னை நைட்டே போலீஸ் வந்து உன் வீட்டு முன்னாடி நிற்கும் தெரியுமா அப்படின்லாம் வந்து அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களை பின்னாடி வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்ட இதே போன்ற சில பேர்லாம் வந்து தன்னுடைய பின் நாட்களில் அடுத்த சில வருடங்களில் பயங்கரமா ரிக்ரெட் பண்ணாங்க. அதாவது அவங்க யார் யாரெல்லாம் இதெல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களோ அதை விட 100 மடங்கு அவங்களுக்கு நடந்துச்சு. மிக கொடுமையான சித்திரவதைகளை அவங்க அனுபவிச்சாங்க. அனுபவிச்சு பார்த்துட்டு அப்புறமா அவங்க ரியலைஸ் பண்ணாங்க, ஓ இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்குதா, அதிகாரத்து கூட நின்றுக்கிட்டு நம்ம ஆட்டம் போடுறதுன்றது ரொம்ப டெம்பரரியானதா, தற்காலிகமானதா, அது அப்படியே மாறும்போது, அதிகாரம் கை மாறும்போது நம்மளை யாராச்சும் பழி வாங்கணும் அப்படின்னு அந்த நேரத்தில் நினைச்சாங்கன்னா நம்ம நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக மாறிடுமா, அப்ப நமக்காக யாருமே வரமாட்டாங்களா, இது இப்படி ஒரு மோசமான இருமுனை கத்தியா அப்படின்னு சொல்லி லேட்டர் ஸ்டேஜில் பயங்கரமா அதை ரியலைஸ் பண்ணி அதை உணர்ந்து அதுக்கப்புறமா திருந்தினவர்களும் நடமாடிட்டு இருக்கிற தமிழ்நாடு தான் இது, நடமாடிட்டு இருக்கிற ஊடகத்துறை தான் இது. அதனால முக்தார் அவர்களே, ரொம்ப ரொம்ப தற்காலிகம். அதனால வந்து ரொம்ப கண்ணை மூடிட்டு ஆட்டம் போடாதீங்க. நீங்க பண்ணிட்டு நீங்க டேமேஜ்ன்ற பேர்ல நீங்க பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே எந்த வகையிலும் Seeman அவர்களை டேமேஜ் பண்ண போறது இல்லை. அதே போல உங்களுக்கு பின்னாடி இருந்து உங்களை தங்களுடைய தேவைகளுக்காக தங்களுடைய அஜெண்டாக்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற அந்த பெரிய தலைகள் நாளைக்கு கை மாறும்போது அல்லது சூழ்நிலை மாறும்போது உங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை வரும்போது எங்க இருக்க நாயன்னு கூட கண்டுக்காம திரும்பி போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலும் வரும். அப்படிப்பட்ட சூழலை அனுபவித்தவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் பார்த்து ஆடுங்க. மார்க்கத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய, இறை சக்தியின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களும் இதை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்காங்க, எங்களால் இதை சகிக்க முடியவில்லை, ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குது. இப்ப தடா ரஹீம் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லும்போது, யாருக்கிட்ட அவன் வந்து பாடம் கத்துக்கிறான்னாலே எங்க ஆளுங்கிட்டே கத்துக்குவான், எங்க ஆளுங்களே கூடி நின்று ஒரு நாள் பாருங்க அவனுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். அப்படியாக அவர் எந்த கடவுளை வணங்குகிறாரோ அந்த கடவுளை வணங்குகிற மக்களுடைய பார்வையிலேயே, நேர்மையாளர்களுடைய பார்வையிலேயே இது மிகவும் அருவருப்பானதாகவும் மிகவும் பாவ செயலாகவும் இருந்துட்டு இருக்குது. இதை ரொம்ப நாளைக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது வந்து உங்களுடைய ஜனங்க முன்னாடியும் சரி, நீங்க நம்புற அந்த கடவுள் பார்வையிலையும் சரி, எவ்வளவு ஒரு கேவலமான செயல் அப்படிங்கிறது, எவ்வளவு பெரிய ஹராம் அப்படிங்கிறத நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது போன்ற செயல்களுக்கெல்லாம் நீங்கள் வாழும்போதும் சரி, வாழ்க்கைக்கு பிறகும் சரி பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், அனுபவிக்க வேண்டியது இருக்கும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.